உடைச்சி போட்டாங்களா என்ன?
குண்டு வச்சு அடிச்சு விடாங்க.
குண்டு.
காட்டமாக இருந்த வெறும் இந்த கோயிலில் வந்து இருப்பேன்.
ஆ
அப்புறம் வந்து உங்களுக்கு அடிக்க விட அத்தி வரம் இல்லை.
ஆ என்ன சுட்ட?
அணையில் கண்டா சரி.
அப்போ எத்தனை வயசு இருக்கு உங்களோட ஒரு பழக்கம்?
சின்னல இந்த பழக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தலைவற்ற வீட்டுண்ட முன்னுக்கு தான் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனால் இங்கே வீடு இல்லை. ஏனெண்டா தலைவற்ற வீடு தரைமட்டமாக்கப்பட்டிருக்குது. அதில் இப்போ ஒரு பளவு தான் இருக்குது. அங்கால இருக்கிற மக்கள்கிட்ட சும்மா கொஞ்சம் கேட்டு பார்க்கலாம், என்ன மாதிரி தலைவற்ற கொஞ்சம் குணங்களை கேட்டு பார்க்கலாம். வாங்க முடியும்.
முந்தியிலேருந்து இந்த இடத்த இருக்கிறீங்க? எவ்வளோ வருஷமாக இருக்கிறீங்க?
ஆ இந்த நாங்கள் பிறந்த இங்கே தான்.
எவ்வளோ வருஷமாக இங்கே இருக்கிறீங்க இந்த வெள்ளெடுத்துறையில்? அப்போ நீ
நாங்கள் பிறந்த அங்கே இந்த வாடி விடுங்க அம்மன் கோயில்.
ஆ ஆ ஆ நீங்கள் இப்போ நீங்கள் முந்தி இருக்கேக்க தலைவர் விஞ்சான் இருந்தவரோ?
சரி. ம்
நேராக பார்த்துருக்குறீங்களா முந்தி சின்னல்ல?
ஓ நேர பேர்
பழக்கமா?
கெட்ட போல் அடிக்க வரவே உங்களோட விளையாட்டு
ஆ
கெட்ட போல் அடிக்க. ஆ ஆ
கெட்ட போல்லாம் சிரிப்பேர் ரெண்டு இதுக்குள்ளேயும் கெட்ட போல் அணையில் கண்டா சரி.
அப்போ எத்தனை வயசு இருக்கு உங்களோட ஒரு பழக்கம்?
சின்னல இந்த பழக்கம்.
சின்னல்ல எத்தனை வயசுல?
அதெல்லாம் ஒரு பத்து வயது பத்து வயதுலேருந்து வரும்.
பத்து வயசுல.
இப்போ எங்களுக்கு அறுபத்தி எட்டு தெரியும்,
ஆ ஆ அறுபது ஆ
உங்களோட வயசு இல்லாட்டி அவரு குறைய வயசு கொஞ்சம்.
கொஞ்சம் குறவு.
குறைவு என்ன வயசு உங்களுக்கு? இப்போ எத்தனை வயசு?
அறுபத்தெட்டு.
அறுபத்தெட்டு வயசுனா அவருக்கு குறைவு தானே தலைவருக்கு. மற்ற இந்த வீடு தலைவர்கிட்ட வீடு என்ன இப்படி இருக்கு இப்போ?
அது கிடையாது, உடைச்சி போட்டான்.
ஆ ஆ ஆ எத்தனாம் ஆண்டு உடைக்கப்பட்டது?
ம் அது லிபரேஷன் ஆப்ரேஷன் மீறி வந்தாங்க.
ஆ உடைச்சி போட்டாங்களா என்ன?
அப்போ உடைச்சி குண்டு வச்சு அடிச்சு விடாங்க.
குண்டு வச்சா உடைச்சது?
ம் குண்டு வச்சு அதை மட்டமாக்கி விட்டா வந்து இப்போ அந்த இதால் நாங்கள் அள்ளி போட்டோம் கவுன்சிலர் மூலமாக. அதுவும் விடமாட்டேன் நாங்கள்.
ஆ
கொலுசு இதெல்லாம் பதிஞ்சு மக்கள் எல்லாம் சேர்ந்து அள்ளி போட்டோம். இப்படி எனக்கு வடிவில் தான்
அது
அள்ளி எங்கே போட்டவ விலங்குல?
அள்ளி கொண்டு பள்ளங்களை கூட கொடி போனோம்.
ஆ அது இப்போ வெறும் காணியாக கிடக்கு என்ன இது?
ம்
முதல் நாங்கள் வரைக்கும் ஒருக்கா முதல் பார்க்க வந்தாங்க ரெண்டாயிரத்தி இப்போ பதிமூன்றாம் ஆண்டு அப்படி. அப்போ அது வீடாக்கணும்.
ம் அதுக்கு என்ன ரெண்டரை ஒரு ஹோல், ஒரு குசினி, ஒரு ஒரு சாப்பாடு ரூம், இந்தியாவில் அதை விட ஒரு எக்ஸ்ட்ரா அறை சைட் ரூம்.
ஆ ம் ம் ஆ
அடக்கமான வீடு அந்த நாளே.
மற்ற பங்கர் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் உள்ளுக்கு நிலச்சிரங்கார இல்லைண்ணே.
இது இது வங்கரம் இல்லை.
மற்ற தலைவர் இப்போ எப்போ இதை வீட்டு போனவர் இங்கே இருந்து
அது அவர் பதினாறு பதினஞ்சு வயதில் குண்டிமணியாக கூட போட்டார்.
போயிட்டார் என்ன?
ஆ
அதுக்கப்புறம் இங்கே இந்த வீட்டில் யார் இருந்தது?
தாதப்பா ஓ தாதப்பர் இந்தியாவுக்கு போ ஆய்க்கிறான் வந்து அந்த ஆள் வந்து ஏ வேலை அரசாங்கம் தான் வேலை, அவர் ஸ்ரீலங்காலாம் வேலை.
தாதப்பன் இருந்தா. தாதப்பன் எப்போ போனவன்? ஆ ஆ ஆ ம்
அப்போ அது ஒரே ஆக்கின அடி அந்த ஆள் மகனை கொண்டா அது கொண்டு வாண்டா அந்த ஆள் பார்த்தது ஒரேயா போட்டு.
ஆ, இந்தியா போயிட்டு எத்தனாம் ஆண்டு போனவ கிட்டத்தட்ட?
இது
எந்த மட்டில் போயிருப்பேன் எத்தனாம் ஆண்டு கிட்ட கிட்டத்தட்ட
அது வரும் அங்கே இந்தியாவில் இருக்க போடணும்.
போட்டோம். அப்போ இந்த வீடு இப்போ யார் இருந்தது பிறகு ஒரு தரம் இருக்கு அப்படியே பூட்டினபடியே கிடந்துருக்கு வீடு.
ஒரு இடம் இல்லை, ஒரு இடம் இல்லை. ஓ பூட்டினோட
ஆ, தமிழ் தலைவற்ற வீடுன்றபடியாக நீங்கள் அப்படியே பராமரிச்சு கொண்டு வந்திருப்பீங்களா என்ன?
ம்
இப்போ ஏன் இது அந்த காணி எல்லாம் வளர்ந்து கிடக்கு அந்த அரிய கொஞ்சம் பார்க்குறதுக்கு?
இப்போ இதெல்லாம் பட்டுனா கவுன்சிலரெல்லாம் புல்லெல்லாம் பட்டுறவங்க. ஆ
ஆ திருப்பி
அவைய கூட இந்த வட்டினவா இல்லாடி அவைய வந்து அந்த ஆமிக்காரனை வந்து வெட்டினவா இல்லாடி நீங்களும்
ஆ நின்றவங்க அவங்க.
ஆ
வந்த துப்புராக்கு செஞ்சதா யார் அவையோ இல்லாடி நீங்களோ?
இதே பொது பொது பொதாக்கள் பொதாக்களும் இந்த நகர சபையிலேறோம்
போதாக்கலாம். ம்
ஆ
அவங்களும் செய்தெல்லாம் வெட்டி கட்டி அள்ளி கொண்டு எல்லாம் கொட்டுறோம்.
போட்டது
இடம் வந்து பார்க்குது ஜனம்.
ம்
இப்போ சிங்களாக்கள்லாம் அவ்வளோ பேர் வரும், மண்டி அள்ளி கொண்டு போங்கள்.
ഇവിടെ
அப்போ அந்த கிணறு இந்த இந்த பலவானோ தலைவற்ற கிணறு அது உடைக்கல, அது நீட்டாரு.
கிணறு அந்த கிணறு அவற்றான் அதுதான் இது அது கிடக்கு.
ஆ
அதே கிடக்கு.
சிங்களாக்கள் என்ன மண் கிளிங்கன்னு போற வேண்டாம் விளங்கு நீங்கள் சொல்றது.
மண் அள்ளி அவற்றை இது கொண்ட கும்பிட்டுட்டு இந்த கடவுளை கும்பிட்ட மாதிரி அள்ளி கொண்டு ஒரு கடதாய் கொண்டு போங்க.
ஆ சிங்களாக்கள் இப்போ அதுகளுக்கு இருக்கிற இது எங்கள் தமிழாக்கள் எங்களுக்கு இல்லைண்ணே.
ஓ உங்களே இவ்வளோ அதான் எங்களுடைய ஆக்கள் யார் அள்ளி கொண்ட கும்பிட்டார்?
அதான் என்ன
அவங்க வந்து முந்திரானம் வந்து அள்ளவங்க.
ஆ
ஓ முந்திரானம் மூ ரெண்டு பஸ் வந்து அள்ளி கொண்டு போகிறாங்க.
என்ன தலைவற்ற அந்த பிறந்த மண் இதை அள்ளி கொண்டு போயினோம் அது.
ம் ம் அந்த ஆள் துரோகம் செய்யலை. இவன் அரசாங்கம் தானே துரோகம். ஆ கொடுக்குறதா கொடுத்து ஒரு தீர்மானத்தை கொடுத்து விட்டா பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
ம் இந்தியானை முதுக்கி வெளிநாடும் எல்லாம் சேர்ந்து கருணாமானம் பிரிஞ்சான ஆட்டம் செய்யும். ஆ முதல் காரணம் அவன் தான்.
ஆட்டம் சரி என்ன.
தலைவர் என்ன சித்தாண்டு காட்டுறவங்களே காட்டுறவங்களோ நாங்கள் பார்த்துனாங்களோ குட்டிமணியை பிடிச்சி கொண்டு போய்க்க இங்கே இருந்து ரக்கில் எல்லோரும் காட்டி கொண்டு போனோம்.
ம் இல்லை இல்லை பார்க்கல.
அதே மாதிரி அங்கே தண்ணியில் வேறு யாரை போட்டுட்டு இழுத்து போட்டு சுட்டா தெரியும். ஆ
ம்
அவங்கள உலகத்தை காலம் கொண்டாக்கள் ம்
அப்போ ம்
அவங்கள பிடிக்க முடியுமா?
அதான் இவ்வளோ பிளான் வச்சிருந்தாக்கு என்ன படிக்கிறது அது சரி. மற்றது நீங்கள் இப்போ தலைவர் இப்போ திருப்பி வேறு வேறுன்னு மாதிரி இப்போ இந்த எல்லாம் சொல்லினேன் தானே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அது நடுமாற சும்மா ஒரு அரசாங்கத்தோட பயப்படுத்துகிறாங்க, செயல்படுத்துகிற வீட்டுக்கான்.
பயப்படுத்துறது விட்டுருக்கு.
ம்
இந்தியாவில் இப்போ பிரபலமாக அதான் பேசப்பட்டு கொண்டிருக்கு. அதே மாதிரி மக்களும் இப்போ நான் ரோட்டால் ஓ தலைவர்கிட்ட வீடு எங்கே இருக்குன்னு கேட்டு நான் வரைக இப்போ தலைவர் திருப்பி வந்துட்டாருன்னு கடைக்காரரெல்லாம் சொல்லிச்சினோம்.
ஓ இதில் போடுறான் தானே, பார்க்கலையே. ஆ
அப்போ
தமியன் இருக்கு, தமியன் இருக்கு, தமியன் இருக்கு, தமியன் ஒரு தங்கக்காரன், தங்கக்காரன் இருக்கு.
தமையன் இருக்கு. ஆ ஆ
ம்
ம்
முதல் வந்து பார்த்து நாங்கள் பெருசாக நாங்கள் இந்த பிரச்சனை மட்டும் நாங்கள் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிறந்து பிறந்தார்கள்.
ஆ ம் ம்
இவர் ரெண்டாயிரம் ஆண்டு. அவங்களுக்கு இதில் பெரிய தெரியாது பெருசா.
இதெல்லாம் அவங்க சிவங்கோயில் எல்லாம் அவங்க தான் காணி.
ஆ ஆ ஆ
சிவங்கோயில் சிவங்கோயில் அவியந்த உறுத்துக்காரங்க.
இந்த உருத்துக்காரர் என்ன
அது கோயிலில் வந்து நாங்கள் போய் பூசை எல்லாம் மற்ற அந்த உறுத்து கொண்டார் பரம்பரை நம்பி அவங்கள ஆண்டு கொண்டு வாங்க.
உருத்து கொண்டாடலாம் ஆண்டு கொண்டு வாரு.
தகப்பன் ஆண்டு அது வந்து தகப்பன் வந்து அவர் தகப்பன் வேறு ஒரு கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கு நாலு மூன்று ஆம்பளை பிள்ளையும் ரெண்டு பொம்பளை பிள்ளை ரெண்டு ரெண்டாம் தரம்.
ம் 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 ம்
தெரியும் ஆக்கள் ஃபேமிலி கூட எல்லாம் செத்து போச்சு.
ம். எல்லாம் சேர்த்து போயிட்டு.
ம் இப்போ ஒன்றோ ரெண்டு பேர் இருக்கிறான் அவன் அந்த அடிக்கு மற்றெல்லாம் செத்து போச்சு.
அப்போ அந்த காலத்தில் நீங்களும் தலைவரோட நண்பர்களாக தெரிஞ்சிருப்பீங்களா என்ன சின்ன வயசுகளில்?
ம்
இப்போ
குட்டிமணி அவன் சொந்தக்காரன் மச்சான் தான் எனக்கு.
ஆ
எங்களுக்கு மச்சான் முறை தான். இவர் வந்து சொந்தம் மேலே தான் நாங்கள் ஐயாக்கள் ஆக்கள்ல இந்த சொந்தமாக வந்து விளையாடி விளையாடி கொண்டு போவார் வாடகைக்கு.
ஆ சின்னல்லையே ஆள் என்ன தலைவர் தாங்கி பிடிச்சாலோ இல்லாட்டிக்கு?
ஆள் கட்டதானே உடம்பும் ஒரு கணக்கான குறைக்கான ஆள்.
ஆ சின்னல்லையே கொஞ்சம் வீர சண்டித்தனமும்
ம் ஆக்களோட அடிப்போம், ஆக்களோட இது இல்லை.
ஆக்களோட
நானும் தன்பாடம்.
தானும் தண்டவாடு சின்ன வயசு.
நாங்களும் ஒரு ஆறு ஏழு பேர் அவரோட தேங்கி கொண்டு விளையாடுறது, கெட்ட பொருள் அடிக்கிறது, இதுதான்
ம் ம் அதான் வேலை
ரெண்டு தான் மேந்து இதுக்குள்ளவே உள்ளட்டவர் உள்ளட்டு பேருந்து இது வந்த வரலாறு.
உள்ளட்டு. அது அப்புறம் தெரியும் தான் எல்லாருக்கும்.
ஓ ஓ அதுதான்.
நெடுமாறன் அங்கத்தியா யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் நெடுமாறன் அந்த ஆளும் பிரச்சனை
அல்பம். ம்
நல்ல மனுஷன், நல்ல எல்லாம் நல்ல மாதிரி செயல்படுத்தி வந்தது.
ம்
இந்த கருணா வந்தால் பிழைச்சி கருணா பார் பேருந்து ஒரு பேட்டி கொடுத்தவர்
பிழைச்சிட்டேண்ணா.
ம்
தான் அவர் துறவும் செய்யலையா, அவையெல்லாம் தானே துறவும் செய்யலன்ட்டு சொல்கிறார் கதையில்.
எல்லாத்தையும் வாய் இருக்கு, எல்லாம் கதைக்கலாம் தானே.
ஆ அதான் பிள்ளை பிள்ளை.
பிள்ளை.
ம் இப்போ நீங்கள் இப்போ வந்து ஒரு நண்பனாக பிள்ளைங்கிறீங்க, சரியோ?
ம் ஆ
ஒரு நாள் உங்களுக்கு வேணால் குழு வந்துடுது.
ம்
அப்போ அந்த குழுவல் இல்லாமல் சாப்பா வழங்குறது அது வேற விஷயம், சரியோ?
வேறு.
அதான் பிரச்சனை.
ம்
அப்படி இது செயல்பாடு
இப்போ ஊர் எப்படி இருக்குது? இந்த ஊர்
பிரச்சனை எல்லாம் இருக்குதுல்ல, சந்தோஷமாக இருக்குதுல்ல.
பிரச்சனை இல்லாமல் இருக்கு.
தாங்களும் தங்கட பாடம் இது. ஆ
இப்போ இப்போ ஆமி அப்படி நிறைய இப்படி வந்து போகிற பிரச்சனை இல்லையா இப்போ?
இந்த மாவீரருக்கு வந்து இப்போ விளக்கேற்றினா இல்லை, அவ முதலெல்லாம் விடாமல் இருந்தவங்க இந்த முறை அவங்க ரன் வந்தபடியாக எல்லாம் ஏற்ற சொல்லிப்படா.
ஆ ம்
இந்த கோயில் தூவி தூவி வாங்க இல்லையா, அதில்
ஓ அது இருக்கா? அது
ஆ அந்த தூவி இருக்கு.
உடஞ்சில உடஞ்சி போட்டாங்க. அது அது நல்ல மாதிரி எல்லாம் விளக்கேற்றி எல்லாம் செய்தது. இங்கேயும் அவர் யார் எம்பி அவர் என்ன வராதவர் அவரும் விரானந்த் ஆள்தான். அந்த ஆளும் விளக்கேற்றி கேக்கு வெட்டினது, பிறந்த நாளை கேக்கு வெட்டி எல்லாரும் கொடுத்தாரு.
ஆ
துவாலிங்கம் துவாலிங்கம் ஆ அதில் இருக்கிறார்.
ஆ ஆ ம் அம்மன் கோயில், முத்துமாரி அம்மன் கோயில் தாண்டி தானே?
அந்த அம்மங்கூர் தாண்டி வரைக்கும் அதில் ஓ அதில் இருக்கிறார்.
ஆ
ஒரு ஒரு அந்த அளவு பிள்ளை இல்லை மாட்டா.
ம்
இந்த இது வந்து வந்தால் பிள்ளைகளை பிடிச்சி கிடிச்சி இந்த மா கொண்டு போய் இந்த இயக்கங்கள் எல்லாம் ஆக்களை சேர்க்கிறதுக்கு வரும் பிள்ளைகளை பழக்காமல் கொண்டு எல்லாம் ஜாகரித்து அனுப்பிச்சான். சரியா?
ம்
எங்கட பிள்ளைகளும் ரெண்டு பேர் சார்.
ம்
ம்
பழச கதைக்க போனால் சோகமும் வேதனையும் இருக்கும் தானே கொஞ்சமாவது.
ம் என்ன இந்த வெறுத்தது காரணம், இந்த அங்கே வன்னியில் இருக்க கஷ்டப்பட்டதுகள் ஒரு பிள்ளை கொண்டு போனவங்க.
ம்
பிடி பிடிகார பிடிகார பிடிச்சது சேர்த்தா உனக்கு பாவம்.
ம்
அது என்னத்தை கண்டது? ஆ எல்லாரையும் அள்ளி கொண்டு போட்டான். வெங்கட பிள்ளையார் ரெண்டு பேரும் சின்ன இடம் மட்டும் இல்லை, இன்றைக்கும் இல்லை. ஆ நாங்கள் தலைவரை போய் முடியும் ம் இல்லை. நீங்கள் செய்த வேலைக்கு ஒன்றும் செய்யலாம், அதுதான் பிரச்சனை.
ம்
ம்
முதல் வந்து உடைக்கிறதோ?
அப்போ கிடந்தது வீடு கிடந்தால் கண்ணாடியை உடைச்சு அதை உடைச்சு நிலையை உடைச்சு பண்ணி அதுதான் சொன்னாங்க.
ஆ வீடு வீடு இருக்கே. யாரு யார் வந்து உடைக்கிறது?
ஸ்ரீலங்கா இராணுவமும் தீயடி.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முதல் சில
இன்னும் ஒரு மாமரம் இருந்தால் தோழியாக இருந்தார்.
ஆ
ஒருக்கா டக்கனை வந்துட்டாங்க, வெறும் வீட்டை இருந்தவர் டக்கனை வந்துட்டாங்க. அந்த ஆள் உள்ளுக்கு மாமரம் கூடாரம் மேலே பார்க்க இல்லை, பார்த்துட்டு போட்டோம்.
ம்
அதான் இறங்கி நம்பரும் நல்ல நம்பர் வடிவு தானா
ம் சிமாட் உண்டு ஆள்.
மோசமாட்டது நல்ல காண நீ காண இல்லை.
நேரில் காலம் நான் பிறக்க இல்லை.
நாங்கள் காண இல்லை நேரில் ஒரு நாள்
ம்
வீடியோக்களை பார்க்குறதே அரிது நாங்கள்.
ம்.
இல்லை இப்போ தலைவர் இருக்காரோ இல்லையோ?
எனக்கு அஞ்சு இப்போ அங்கே இந்தியா ரூபா இருக்காண்டு எனக்கு அம்மிச்ச
ஆ அமைச்சவன். அப்போ முந்தி நீங்கள் நாங்களெல்லாம் அந்த கடம் பிறக்கவே இல்லை.
அப்புறம்
அப்போ தலைவர் இங்கே சின்னல இங்கே தானே இருந்தவர்.
அஞ்சாயிரம்
அப்போ சின்னல இருக்க அவர் எப்படி இருந்தவர் கொஞ்சம்.
அது நல்ல ஸ்மார்ட்டாக தான் இருந்த வெறும் வெறும் கோயிலில் வந்து இருப்பேன்.
ஆ
அப்படியே தெரிஞ்சவர்.
அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும் அவர் கோயிலில் வந்திருக்கு சின்ன பிள்ளையில?
எனக்கு இருபத்தஞ்சி முப்பது வரும்.
இப்போ அவருக்கு எத்தனை வயசு? இருபத்தஞ்சி முப்பது சின்ன தலைவருக்கு குறை வேணே.
அவருக்கு ஒரு ம் இப்போ அவருக்கு அறுபது வயது வந்துருக்கேன்.
ஓ அதோ தாண்டிட்டுது.
ம்
அப்போ இது வழியாக முதல் நடந்து தெரிஞ்ச ஊர்றானே என்ன தலைவர்
ஓ நடந்தான் தெரிஞ்சது.
தலைஞ்சு தெரிஞ்சவர். சில மக்கள் நம்பி நம் தலைவர் திருப்பி வருவேன்ட்டு, சில பேருக்கு அந்த நம்பிக்கை இல்லை.
எனக்கும் எனக்கு அம்மிக்க வந்து இங்கே வந்து ஒன்றும் செய்யலாம்.
ம்
யார் வாழறதா இருந்தால் என்ன ஒரு ஆக்களோட வருவோம், ஒரு நாட்டோட வருவோம், இல்லாட்டி விரையில
ஆ அதெல்லாம் பெறணும் வேறு இல்லை தானே.
கஷ்டம்.
அது இப்போ இந்த மக்கள் என்ன மாதிரி அந்த தலைவர்கிட்ட இப்போ தலைவர்னு சொன்னா தான் இந்த ஊருக்கே தெரியும் என்ன தெரியும்.
தெரியும்.
மற்ற ஏன் தலைவர்கிட்ட வீடு என்ன ஏன் இப்படி இந்த நிலைமையில இருக்குது?
அது ஆமிக்காரன் அடிக்க டோசர் ஒன்று போட்டு அடிக்க எடுத்து போட்டு
ஆரம்பத்தில் வந்து அந்த வீடு நம்ம முதல் வந்து பார்க்க வடிவாக தானே இருந்தது.
சும்மா நாளுக்கு இருந்தது.
ஆ
அப்புறம் வந்து அவனை சுட்டாண்டாலும் சாப்பிட அப்புறம் வந்து உனக்கு அடிக்க விட அத்தி வரம் இல்லை.
ஆ என்ன சுட்டாண்டு விலங்குல அந்த?
அவன் அரசாங்கம் சுட்டோண்டா காட்டினான் டிவியில் இருக்கா சுட்டு போட்டவன் வேறு யார் தான் காட்டினவன்.
ஆ
ஆனால் அவரே மாதிரி தான் சரியான உருவம் இருந்தது. அவர் என்ன சொன்னவன் அது இல்லை.
ஆ
இருக்கிறாரோ வெளிநாட்டில் இருக்கிறாரோன்னு தெரியா.
தெரியல.
இந்தியா
அதோட இப்போ கொஞ்ச நாள் வந்து நாங்கள் பார்த்துட்டு போனாங்க, அந்த வீடு வாடியாக கிடந்தது.
ஓ
எப்போ வந்து அதை பேத்துட்டு போனோம் அவங்க.
அது இப்போ கிட்ட இல்லை, ரெண்டு மூணு வயதுக்குள்ள மாதிரி.
அதானே இப்போ வந்து அது பராமரிக்கப்படாமல் அந்த புல்லுகள் எல்லாம் வளர்ந்துருக்கு தானே.
ம் ஓ வந்துருக்கோம்.
ஆனால் பார்க்க ஒரு கவலையாக கிடந்துச்சு.
ம்
அதில் ஒரு தலைவர்கிட்ட வீடு எங்கே இருக்குன்னு வந்து கா கேட்க சொல்லிச்சுன்னா அது வீடே இல்லை, வீடே இல்லை.
ஆ ம் இல்லை ஒன்றும் இல்லை.
அதில் ஒன் மண் கூட விட இல்லை என்ன அப்படியே கிள்ளி கொண்டு போட்டேன்.
மண் மண்குடி விடையில அவன். ம்
ஏன்னா அதை வச்சு நாங்கள் நினைவு தூவி அமைச்சிருவோம் வந்தாங்க.
ஆ ஆ அப்புறம் இந்த ஏரியா வந்து பொறி நின்றவன் இந்த இதுக்கு அது பிறந்த நாளுக்கும் என்னதுக்கு
ஆ ஆ
அந்த நின்றவன் அப்புறம் கடை கட்டம் விட்டுட்டு போட்டான் விட்டுட்டு போட்டான்.
கட்சி கட்டம் போயிட்டு போட்டானே. அவங்களுக்கு பயம் ஒரு பயம் ஒன்று இருக்கு என்ன.
இப்போ சரியாக பயந்து போனாங்க இருக்க வேண்டாம் போல என்ன நடக்க வேண்டியது தெரியா பாப்போம்.
ஆ ஆ ஆ சரி ஐயா, நன்றி.
ஆமாம்மா.